மாநகராட்சி சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த மதில் சுவர்களில் இரும்பு வேலி தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கு. இது டிரான்ஸ்ஃபார்மரை பாதுகாப்பதற்காக இந்த இரும்பு வேலியானது அமைக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் மற்ற மாவட்டங்கள்லேயும் இந்த பணிகளெல்லாம் வேகமாக முடிஞ்சிட்டே வருது. ஆனால் இதில் என்னென்னா, ஒவ்வொரு இடத்துலையும் இயற்கை காட்சிகளை போன்ற ஒரு வேலி அமைக்கிறாங்க. இந்த பக்கம் வட சென்னை பகுதியில் போய் பார்த்திங்கன்னா காசிமேடு இது போன்ற பகுதிகளெல்லாம் படகுகள், மீன் இது போன்ற ஒரு ஓவியங்கள் இருக்கிற மாதிரி அந்த தடுப்பு சுவர்களில் அந்த இரும்பு வேலி அமைக்கப்படுது. இந்த வட சென்னை பகுதியாக இருக்கட்டும், மத்திய சென்னை பகுதியாக இருக்கட்டும், தென் சென்னை பகுதியாக இருக்கட்டும், எந்த பகுதியில் பார்த்திங்கனாலும் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்களில் இந்த போன்ற வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வேலிகள் அமைக்கப்பட்ட அதே இடத்துல நோட்டீஸ் ஒட்டாதீர் அப்படின்னு சொல்லி அந்த இரும்பு வேலியிலேயே எழுதப்பட்டிருக்கு, நோட்டீஸ் ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதையும் மீறி சில கட்சிகள் தங்களுடைய போஸ்டர்களை அந்த வேலிகளில் ஒட்டுறாங்க. இதனால் என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் மறைஞ்சு போகுது. ஒரு பணம் செலவு பண்ணி இந்த சுற்றுச்சுவர் போல் அமைக்கப்பட்டிருக்கிற வேலிகளில் இது போன்ற போஸ்டர்கள் ஒட்டுறதுனால அந்த சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்ட இடமே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதோடைய அழகு இழந்து போய் இருக்குது. இதை வந்து மாநகராட்சி கட்டாயமாக இதை கண்காணித்து யார் போஸ்டர் ஒட்டுறாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது மக்களுடைய வரி பணத்திலிருந்து உருவாக்கப்படுகிற ஒரு விஷயந்தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாதுகாப்புக்கான விஷயம். இது அதிகாரிகள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகளோ இல்லை அரசாங்க அதிகாரிகளோ தங்களுடைய சொந்த பணத்திலிருந்து இதுக்கு செலவுகளை செய்வது கிடையாது. இது முழுக்க முழுக்க மக்களுடைய வரி பணத்தில் செய்யக்கூடிய செலவு. இதை வந்து பாதுகாக்கணும். ஒரு நோட்டீஸ் ஒட்டாதீங்கன்னு எழுதி போட்டிருக்கிற அந்த இடத்துல நோட்டீஸை ஒட்டுனா அப்போ அரசியல்வாதிகள்லாம் என்ன நினச்சிட்டு இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்றது தெரியலை. அது மட்டும் இல்லை, பொதுமக்களும் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்களை அங்கே ஒட்டுறாங்க, சினிமா போஸ்டர்களை ஒட்டுறாங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னா மாநகராட்சி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவங்க கரெக்டாக ஃபைன் போடுறாங்க. மாநகராட்சி எல்லா இடத்துலையும் சுத்தமாக வச்சுக்கணுன்னு விழிப்புணர்வு பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்க. நம்ம வீட்டுக்கு வர குப்பை வண்டியில் கூட மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தரம் பிரித்து கொடுங்கன்னெலாம் கேட்குறாங்க. இப்படி பல விதிமுறைகளை விதிக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கனிவாக நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி தெரியுது. ஆனால் இது போன்ற மக்களுடைய வரி பணம் வீணாகிற இந்த விஷயத்தில் சென்னை மாநகராட்சி கடும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போது பேனர் கலாச்சாரத்தை உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதை ஒரு கட்டுப்படுத்திட்டாங்க. அதே போல் இப்போது இந்த கொடி கம்பங்கள் நடுக இந்த விஷயத்தில் கூட வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போஸ்டர் ஒட்டுகிற இந்த கலாச்சாரமும் குறைக்கப்படணும். இது ஒரு விதிமுறைகளை கொண்டு வரணும். இந்த போஸ்டர் ஒட்டின இந்த போஸ்டரில் கூட யார் ஒட்டினாங்க, என்ன ஏதுன்ற தகவல் எதுவுமே இல்லை. ஆனால் இது வந்து பொதுமக்களும் சரி, அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சி சார்பாக ஒட்டக்கூடிய இந்த போஸ்டர்களும் இதுக்கான விஷயங்களை நெறிமுறையோடு கையாளணும். கண்ட இடத்துலையும் போஸ்டர்களை ஒட்டிட்டு போயிடக்கூடாது. அதை மாநகராட்சி அவங்களுக்கு கடுமையாக வலியுறுத்தணும். இதுக்கு அவங்க அபராத தொகையும் விதிக்கணும். அப்போ தான் இந்த போஸ்டர்களை இப்படி கண்ட இடத்துல ஒட்டிட்டு போக மாட்டாங்க. இதை வந்து மாநகராட்சி கையில் எடுத்து விரைவாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என் சமூக ஆர்வலருடைய கருத்தாகவும் இருக்குது.